பூரிக்கு அருகில் உள்ள பிரம்மகிரியில் அமைந்துள்ள ஒரு பழங்கால கோயில் ஆலர்நாதர் கோயில். விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் ஒடிசாவில் உள்ள புகழ்பெற்ற விஷ்ணு கோயில்களில் ஒன்றாகும். மேலும் பூரியில் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்றாகும். தற்போதைய ஆலர்நாதர் கோயில் பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயிலை விட இருநூறு ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. விஷ்ணுவின் மூர்த்தி கடினமான கருப்பு கிரானைட்டால் ஆனது. ஐந்து அடி உயர மூர்த்திக்கு நான்கு கைகள் உள்ளன. அவர் சங்கு, சக்கரம், கடம், தாமரை வைத்திருக்கிறார். கருவறையில் பூதேவி, ஸ்ரீதேவி மற்றும் பிரம்மா ஆகியோரின் மூர்த்திகளும் உள்ளன. கருடன் விஷ்ணுவின் காலடியில் மண்டியிட்ட கைகளுடன் காணப்படுகிறார். வளாகத்தில் உள்ள ஒரு துணை சன்னதியில் கருவறையில் மகாலட்சுமி மகாலட்சுமியின் அழகிய உருவம் உள்ளது. இந்த கோயிலில் சத்புஜா அல்லது ஆறு கரங்களை உடையவர் அழைக்கப்படும் பகவான் சைத்தன்யரின் தெய்வமும் உள்ளது. சத்தியயுகத்தில் பிரம்மதேவன் ஒரு மலையின் உச்சியில் விஷ்ணுவை வழிபட்டதால் இந்த இடம் பிரம்மகிரி என்று அழைக்கப்படுகிறது. ஆழ்வாரின் ஆட்சியாளர்கள் இங்கு கோயிலை நிறுவினர். அதனால் இந்த கோவில் ஆழ்வார்நாத் அல்லது அலர்நாத் என்று அழைக்கப்பட்டது. இறைவனின் வலது கையில், முகத்தில், மார்பில் வெடிப்பு அடையாளங்கள் தொடர்பான ஒரு புராண கதை உள்ளது. நீண்ட காலத்திற்கு முன்பு ஸ்ரீகேதன் என்ற ஏழை பிராமண பூசாரி இறைவனுக்கு பிச்சை எடுத்து சேவை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு பன்னிரண்டு வயதில் மகன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் மதுசூதன். ஒரு சந்தர்ப்பத்தில் பூசாரி தொலைதூர இடத்திற்கு சென்றதால் நீண்ட நேரம் வரவில்லை. தந்தை இல்லாத நேரத்தில் சிறுவன் சமையலறையில் கீர் தயாரித்து பாத்திரத்தை எடுத்து இறைவன் முன் வைத்தான். அவன் அதை நைவேத்தியம் என்று இறைவனுக்கு சமர்ப்பித்து கோவிலின் கதவை மூடினான். அதன் பிறகு சிறுவன் மற்ற குழந்தைகளுடன் சிறிது நேரம் விளையாடினான். பின்னர் அவன் வந்து கோயில் கதவை திறந்தான். கீர் இருந்ததைக் கண்டான். சிறுவனின் கீரை இறைவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று உணர்ந்தான். அதனால் துக்கத்தில் அழ ஆரம்பித்தான். அவன் இறைவனிடம் பிரார்த்தனை செய்தான். கடவுளே, தயவு செய்து இந்த கீரை சாப்பிடு. தந்தை ஒரு அந்நிய தேசத்திற்கு சென்றிருக்கிறார். பூஜை மற்றும் காணிக்கைகளின் செயல்முறை எனக்கு தெரியாது. எனவே நான் உங்கள் தாமரை பாதங்களில் பிரார்த்தனை செய்கிறேன். சிறுவனின் இந்த உணர்ச்சி பூர்வமான வேண்டுகோள் இறைவனின் இதயத்தை நெகிழச் செய்தது. சிறுவனை மகிழ்விக்க இறைவன் கீரை ஏற்றுக்கொண்டு சாப்பிட்டார். பாத்திரம் காலியாக விழுந்தது. சிறுவன் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். காலியான பாத்திரத்தை பார்த்ததும் தாய் சிறுவனிடம் கேட்டாள், பிரசாதம் எங்கே? சிறுவன் பதிலளி. இரண்டாவது நாள் கதவில் இருந்த ஒரு சிறிய துளை வழியாக தனது மகன் செய்த பிரசாதத்தை தாய் பார்த்தாள். அவள் மிகவும் ஆச்சரியப்படும் விதமாக இறைவன் சாப்பிடுவதைக் கண்டாள். சில நாட்களுக்கு பிறகு பூசாரி ஸ்ரீகேதன் வீடு திரும்பிய போது அவரது மனைவி அவரிடம் இந்த விஷயத்தை பற்றி சொன்னார். பூசாரியின் மனது சந்தேகத்தால் நிறைந்தது. எனவே அவர் தனது மகன் இறைவனுக்கு செய்த காணிக்கையையும் துளை வழியாக பார்த்தார். மேலும் இறைவன் கீரை உண்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். உண்மையை நிரூபிக்க சிறுவனின் அப்பாவித்தனம் மற்றும் எளிமை இறைவன் கீரை சாப்பிடத் தொடங்கினார். அது மிகவும் சூடாக இருந்தது. இறைவன் சூடான கீரை சாப்பிடும் நிலையில் இருந்தபோது பூசாரி கதவை திறந்தார். இதன் விளைவாக சூடான கீர் இறைவனின் உடலில் பரவியது. வெடிப்பு அடையாளங்களை விட்டுச் சென்றது. தனது பக்தர் மீது கொண்ட அன்பினால் பகவான் கடும் துன்பங்களையும் சுமந்திருக்கிறார். எல்லா பிரசாதங்களையும் சாப்பிட்டால் நாங்கள் எப்படி வாழ்வோம் என்று பூசாரி ஸ்ரீகேதன் இறைவனிடம் மன்றாடினார். நான் நைவேத்தியத்தை தான் சாப்பிட்டேன் என்று பகவான் பதிலளித்தார். சிறுவன் அதை அன்புடன் வழங்கினான். மேலும் சிறுவனின் அன்பு மற்றும் பயபக்தியின் காரணமாகவும் நான் உங்கள் முன் தோன்றினேன். பகவான் பூசாரியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். ஆனால் பூசாரி பகவான் சொன்னதை கேட்பதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பினார். இதனால் பகவான் கோபமடைந்து அவனையும் அவனது குலத்தையும் அழித்து விடும்படி சபித்தார். அவர் தனது அன்பான பக்தரான மதுசூதனனை வைகுண்டம் அழைத்துச் சென்றார். இந்த நிகழ்வுக்கு பிறகு பூசாரி இல்லாததால் இறைவன் பல ஆண்டுகள் வழிபடப்படாமல் இருந்தார். கஜபதி மகாராஜா ஸ்ரீ புருஷோத்தம் தேவ் வாசிஷ்ட கோத்திரத்திலிருந்து இரண்டு பிராமண குடும்பங்களையும் பரத்வாஜ கோத்திரத்திலிருந்து ஒரு குடும்பத்தையும் அனுப்பி பூஜைக்கான ஏற்பாட்டை செய்தார். இன்றும் இந்த மூன்று பிராமண குடும்பங்களும் வேதங்களின்படி இறைவனின் பூஜையை மேற்கொள்கின்றனர். தேவ ஸ்நான பூர்ணிமாவின் போது ஜெகநாத் கோயிலின் தெய்வங்கள் கோடையின் வெப்பத்தை எதிர்த்து போராட நூற்றி எட்டு குடம் குளிர்ந்த நீரில் குளிக்கிறார்கள். இந்த அரச நீராடல் விழாவிற்கு பிறகு மூன்று தெய்வங்களும் நோய்வாய்ப்பட்டு பதினைந்து நாட்கள் பொதுமக்களின் பார்வையிலிருந்து விலகியிருப்பார்கள். இந்த காலம் அனாசாரம் அல்லது அனாவாசர் காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பூரியில் தங்கியிருந்த பொழுது அத்தகைய நேரங்களில் பகவான் ஜெகநாதரை பிரிவதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர் ஆலர்நாதர் கோயிலுக்கு செல்வார். ஒருமுறை சைத்தன்ய மகாபிரபு ஆலர்நாதர் கோயிலுக்குள் நுழைந்து பகவானின் முன் தரையில் மண்டியிட்டார். பகவானின் மீது அவருக்கு இருந்த அன்பு மிகவும் தீவிரமானது. அவர் கல் தரையில் படுத்தபோது அந்த கல் வெண்ணெய் போல் உருகி அவரது தலை, மார்பு, கைகள் மற்றும் கால்களின் பதிவுகளை பதிவு செய்தது. சாலையில் இருந்து பிரதான வாயிலுக்குள் நுழையும் போது கோவிலின் வலது பக்கத்தில் உள்ள பிரேமசிலா என்ற கல்லில் இன்றும் இத்தகைய பதிவுகளை காணலாம். அனவாசர காலத்தில் கோயில் கூட்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் இறைவனுக்கு வழங்கப்படும் கீர் பக்தர்களால் பெரிதும் விரும்பப்படுகிறது.